அம்மா, நீயா பூமாரி கிட்ட வந்து ஜாதகத்தை அனுப்ப சொல்லியிருந்த செல்லுல பூமாரி எனக்கு அனுப்பியிருக்கா. ஏன் நீ அனுப்ப சொன்ன?
சூர்யா அனுப்பிட்டால பூமாரி. சரி சரி, நீ என்ன பண்ற, அந்த அனுப்புனால அதை போயிட்டு ஜெராக்ஸ் கடையில போயிட்டு அதை பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துன்னு வாப்பா.
ஏமா ஏன் என்ன திடீர்னு ஜாதகத்தை அனுப்ப சொல்லியிருக்க? ஏன் ஜாதகமா பார்க்க போற?
ஆமா சூர்யா, உனக்கு பூமாரிக்கு ஜாதக பொருத்த பார்க்கலாம் தான், வேற எதுக்கு ஜாதகத்தை அனுப்ப சொல்ல போறேன்? நீ போயிட்டு உடனே போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வாப்பா.
அம்மா என்னம்மா நீ பேசிட்டு இருக்க? அப்பாவும் தாத்தாவும் தான் இதுக்கு சம்மதம் தெரிவிக்காம இருக்காங்களே, அவங்க தான் கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம அன்னைக்கே ஏதோ மறைச்சிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தோம், அதுக்கே திட்டினாங்க. இப்ப ஜாதகம் எப்படி நீ பாப்ப நம்ம வீட்டுல? அப்பா தாத்தா எல்லாம் உள்ளார இருக்காங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க.
டேய் சூர்யா, உனக்கு விஷயமே தெரியாதுல, நேற்று தான் நீ சீக்கிரமா தூங்கிட்டியா? உன்கிட்ட சொல்லலாம் தான் பார்த்தேன், கதவை தட்டி பார்த்தேன், நீ ஏந்திருக்கவே இல்லை. சரி என்கிட்ட தான் காலைல சொல்லிலாம் விட்டேன். அது நேற்று தாத்தா தான் சொன்னாரு, என்னது இந்த மாதிரி வந்து சூர்யாவுக்கும் பூமாரிக்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்கணுமா, ஜாதகத்தை அனுப்ப சொல்லு அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. உங்க அப்பாவுக்கும் இதுல சம்மதம் தான்.
ஐயோ எப்படிமா இது நடந்தது? அவங்க தான் நம்ம மேல கோவமா இருந்தாங்க, பூமாரி இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னாங்க, எப்படி சம்மதிச்சாங்க? ஏமா இப்பதான் திடீர்னு ஜாதகத்தை பார்க்க சொல்றாங்க? என்ன எதுவும் கேட்டியா அவங்க கிட்ட?
டேய் சூர்யா, உங்க தாத்தாவே என்கிட்ட விளக்க சொல்லிட்டாரு, இந்த பூமாரியோட ராசிக்கும் உன் ராசிக்கும் பொருத்தம் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் வந்து பூமாரி இந்த வீட்டுக்கு வரவானா அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தாங்களாம் அப்படின்னு உங்க தாத்தா தான் சொன்னாரு. சரிங்க மாமா அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறமா சரி ஜாதகத்தை அனுப்ப சொல்றேன்ட்டு வந்துட்டேன். வேற எதுவும் நான் கேட்கல. இப்ப என்னடா முன்ன ஏதோ அவங்களுக்கு என்ன நினைச்சிட்டாங்க, அதை விடு. இப்பதான் சம்மதம் தெரிவிச்சுட்டாங்களா, ஜாதக பொருத்தத்தை பார்க்கலாம், இன்னைக்கு ஜோசியர் வேற வர சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து மணிக்கா அதுக்குள்ள வந்துருவாங்கன்னு எனக்கு எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியல, எனக்கு வர சொல்லியிருக்காங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியல. நீ போயிட்டு அதுக்குள்ள போய் பிரிண்ட் அவுட் போட்டுவா. சரி, இன்னைக்கு வேலைக்கு போறியா நீ இங்கே இருக்கிறியா?
அம்மா பூமாரிக்கு எனக்கு ஜாதகம் பா- பொறுத்து பார்க்க போறேன்றீங்க, அது எப்படி இருக்குது என்ன நான் பார்க்க மாட்டேன். பின்ன வேலைக்கு எங்க போக போறேன் நானு? லீவ் போட்டுறேன் விடுமா. சரி நான் வேலைக்கு கிளம்பலாம் தான் வந்தேன் நானு, அதுக்குள்ள பார்த்தா நீ சொல்லிட்டேன். சரி நான் லீவ் சொல்லிடுறேம்மா, இல்ல ஆஃப் டே போ மதியம் கூட போறேன் நானு, எப்படியும் நான் லீவ் சொல்லிடுறேம்மா, நான் அங்கதான் இருப்பேன் ஜாதகம் பார்க்கும்போது. சரி நான் போயிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துன்னு வரேம்மா.
ஆ சரி சூர்யா, நீ போயிட்டு பிரிண்ட் அவுட் போட்டுனு போ. மணி வேற எட்டு ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்பணுமே. கிஷோர் பத்து மணிக்கு வந்துருவோன்னு சொன்னாப்ல. நம்ம அதுக்குள்ள கிளம்பி இருந்தாலும் டக்குன்னு யாருக்கும் தெரியாம பைக்ல ஏறி போக முடியும். கிளம்பலாம் பார்த்தா மாமா வரேன்னு தூங்கிட்டே இருக்கிறாரு. ஒரு எழுந்து வெளியே போனாதான் நமக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி கிளம்ப முடியும். இப்ப என்ன பண்றது? இவர் தூங்க விட்டா தூங்கிட்டே இருப்பாரு, பத்து மணி வரைக்கும் கூட தூங்குவாரு. இவர் எப்படி எழுப்புறது? எழுப்புனா கூட என்ன ஏதுன்னு கேட்பாரு. என்ன சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கிளம்புறதுன்னு முடிவு பண்ணல. நீங்க ஊருக்கு பாப்பா போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்பலாமா? என்ன பண்ணலாம்? ஊருக்கே போறேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஊருக்கு போயிட்டுனா அப்புறம் திரும்ப இங்க வர முடியாது. இங்க இருந்தாதான் கிஷோரை தினமும் பார்க்க முடியும். என்ன பண்றது, என்ன சொல்லிட்டு போலாம்? சரி சும்மா வெளியே போவோம் சொல்லுவோம் எங்கேயாவது. மாமா மாமா ஏந்திருங்க மாமா, மாமா மணி எட்டாவது ஏந்திருங்க.
மாமா எழுந்துருங்க மாமா, உங்களதான் சொல்றது கேக்குதா இல்லையா உங்களுக்கு? மணி எட்டாவது சொல்லக்கூடாது, பத்தாவது மாமா. மாமா பத்து மணி ஆகுது, எழுந்துருங்க, சாப்பிட வாங்க.
ஆ ஏன் கலைவாணி இப்ப வந்து கத்தின்னு இருக்க? காது வலிக்குது எனக்கு. உனக்கு என்ன பிரச்சனை? நானும் சாப்பிட்றேன் போ. என்னை தூங்க விடாம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
மாமா நீங்க தூங்குங்க, உங்களை தூங்க வேணாம் சொல்லல. நானே வெளியே கிளம்புற ஒரு இடத்துக்கு, அதான் குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பணும். மற்ற இடத்துல நம்ம ட்ரெஸ் மாத்த முடியாது சொல்லிட்டு தான் மாமா உங்க ரூமுக்கு வந்திருக்கேன். நீங்க கொஞ்சம் வெளியே எழுந்து போனீங்கன்னா நாங்க ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பிடுவேன். அதுக்கு தான் மாமா வந்திருக்கேன். இல்லைன்னா நான் ஏன் உங்களை எழுப்ப போறேன்? நீங்க சாப்பிட்டு திரும்ப தூங்குங்க அப்புறமா.
என்னது வெளியே போறியா? எங்க கலைவாணி போற வெளியே? வீட்டுல இல்லாம எங்க போற நீ? எப்படி போவ நீ? எங்கேயா போனா கூட பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பஸ் ஸ்டாண்ட் இங்க இருந்து நடந்து போகணும். எப்படி நடந்து போவ? யார் உன்னை இட்டுன்னு போப் போறா?
மாமா என் ஃப்ரெண்டுங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்க எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து தேட்டருக்கு படம் பார்க்க போலான்னு இருக்கோம் மாமா. அதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி வருவா, அவ ஸ்கூட்டி வச்சிருக்கா. வந்தானா அவ ஸ்கூட்டிலே ஏறிட்டு அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அப்புறமா நாங்க போயிடுவோம் மாமா.
ஆ பாரு, படம் பார்க்கமா போறீங்க நீங்க? என்ன படத்துக்கு போறீங்க? நானும் வரலாமா?
மாமா நீங்க எப்படி வர முடியும்? நாம ஃபேமிலியா வேணா போனா நீங்க வரலாம். என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர் வருவாளுவோ, அவளை ஏதாவது சொல்லுவாளுவோ மாமா. நீங்க வேணாம், நீங்க கொஞ்ச நேரம் வெளியே போனீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் சீக்கிரம். அவ வந்துருவா, அவ ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருந்தா. அவ வரதுக்குள்ள நான் கிளம்பணும் மாமா. நான் போயிட்டு வரேன், சீக்கிரம் வெளியே போங்க மாமா கொஞ்சம்.
அப்படியே கலைவாணி? சரிம்மா, நீ சொல்றதும் சரிதான். உன் ஃப்ரெண்டுக்கு ஏதாச்சும் சொன்னாலும் சொல்லுவாங்க. சரி, நீங்க மூணு பேரும் போயிட்டு வரதா தானே இருக்கீங்க? சரி போயிட்டு வா, போயிட்டு வாமா. சரி நான் வெளியே வந்து போறேன். நீ கிளம்பிட்டதுக்கு அப்புறம் நான் உள்ளார வரேன். சாப்பாடுலாம் செஞ்சாச்சுல?
ஆ சாப்பாடுலாம் செஞ்சாச்சு மாமா. நீங்க போயிட்டு பிரஷ் பண்ணிட்டு சாப்பிடலாம். போயிட்டு சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, போங்க மாமா.
அப்ப சரி கலைவாணி, சரி நீ கிளம்ப, நான் வெளியே போறேன். என்னப்பா அப்புறம் என்ன ஜாதகம் பாத்துடலாமா? ஜாதகத்தை கொண்டாங்க, விறுவிறுன்னு பாப்போம். ஆ ஆ சரிங்க ஜோசியரே. ஆ ஏடி காமாட்சி, போ போயிட்டு எடுத்துட்டு வா. சூர்யாவோட ஜாதகத்தையும் அந்த பொண்ணோட ஜாதகத்தை ஜெராக்ஸ் போட்டீங்களா, அது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வாமா. ஜோசியர்கிட்ட கூட எடுத்துட்டு வந்து.
ஆ சரிங்க, அதை எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் ஜோசியரே சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதா? ஆ என்ன இந்த பொருத்தத்தெல்லாம் வந்து நீங்க மானு ஏதோ பாத்துறாதீங்க, நல்லா பக்குவமா பாருங்க, கரெக்டா பாருங்க. என்ன என் பிள்ளையோட வாழ்க்கை இது, நல்லா பார்த்து சொல்லுங்க ஜோசியரே. என்ன எதா இருந்தாலும் சொல்லிடுங்க வெளிப்படையா, நல்லதா கெட்டதா எதா இருந்தாலும் சொல்லிடுங்க, அதை மறைக்காதீங்க. ஆ சொல்லிடலாமே, ஜாதகம் பாக்குறதே அதுக்கு தானே. நல்லது கெட்டது ஏதாவது இருக்குதா, நாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பிற்காலத்துல கஷ்டப்படக்கூடாதுன்றதுதானே பாக்குறது. அப்படி ஏதாவது கெட்டது இருந்ததுன்னா சொல்றதுக்கு தானே நம்ம ஜாதகம் பாக்குறது. இல்ல நாம கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டோமா? அதான் என்ன இருக்குதோ, பொருத்தம் இருக்குன்னா இருக்கு, எத்தனை பொருத்தம் இருக்குது, எப்படி இருக்குன்றத எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. ஆ சரிங்க ஜோசியரே, அதான் உங்ககிட்ட சொல்றேன் நானு, மறந்துடாதீங்க என்ன, நல்லா பாருங்க.
ஜோசியரே இந்தாங்க, இது இருக்கு பாருங்க, இது என் பையனோட ஜாதகம், சூர்யாவோட ஜாதகம். இந்த பக்கம் இருக்கு பாருங்க இந்த கையில, இது வந்து பூமாரியோட ஜாதகம். இந்தாங்க ஜோசியரே, பாத்துட்டு சொல்லுங்க.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, குடுமா குடுமா, ரெண்டுத்தையும் கொண்டாமா.
டேய் சூர்யா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, எப்படியும் பொறுத்த இருக்கும்டா. பொறுத்த இல்லாமலே எவ்வளவு நாள் கழிச்சு பூமாரி உனக்காக வந்திருக்கான். கடவுள் அதெல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணிருப்பாரா. இவ்வளவு நாளா நீ வந்து கல்யாணம் வேணாம் வேணாம் சொல்லியிருந்த, இப்பதான் பூமாரி விரும்பி இருக்கிற. அப்ப எப்படியும் அது எப்படியும் சேராத, நீங்க ரெண்டு பேரும் சேரது உறுதி தான்டா. இருந்தாலும் ஜோசியர் என்ன சொல்றாரு பாப்போம்.
அம்மா உங்க பக்கத்துல நிக்கிறானே அந்த தம்பி தான் சூர்யாவா? அவனோட ஜாதகம் தானா இது? ஆமா ஆமா ஜெயசூர்யா, அவன் தான் அவன் தான் என்னோட பையன். அவனுக்கு தான் இப்ப நாங்க பொண்ணு பாக்குறோம். அந்த பொண்ணுக்கு இவனுக்கு பொருத்தம் இருக்குதான்றதுக்கு தான் பார்க்க தான் உங்களை கூப்பிட்டு இருக்கோம். அவனோட ஜாதகம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஆ தம்பியோட ஜாதகம் நல்லா தான் இருக்குது. கல்யாணம் கூடி வந்திருக்குதான். இந்த நேரம் தான் இவ்வளவு நாளா அவனுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடை நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க, அதை பத்தியும் பேசியிருக்க மாட்டீங்க. இப்பதான் கல்யாணம் அந்த இதே ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்திலேயே முடிக்கிறது நல்லதுதான். சரி, தம்பிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ பொண்ணோட ஜாதகத்தையும் இவனுக்கும் ஒத்து வருதான்னு பாப்போம்.
ஆமா ஜோசியரே, பாருங்க, சீக்கிரம் பாருங்க, அவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பொருத்தம் இருக்கான்னு பாருங்க.
ஆ இது என்னடா இது கூத்தா இருக்குது? ரங்கநாதன் அண்ணன் என்கிட்ட ஒரு மாதிரி சொல்ல சொன்னாரு. சரி சொல்லிடலாம்னு இங்க வந்தா இப்படி இருக்குதே. ஐயையோ, இப்ப ரங்கநாதன் அண்ணன் சொன்னதை சொல்லலாமா? இதுல இருக்கிற விவரத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் சொல்லலாமா? என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆஹா, இது சரிப்பட்டு வராதே, இது முக்கியமான விஷயம், இதை எப்படின்னு சொல்லிதான் ஆகணும். நாம எல்லாரும் முன்னாடியும் சொல்றதுக்கு முன்னாடியே இதை வந்து ரங்கநாதன் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா சொல்லுவோம். சரி, தனியா அவரை இட்டுன்னு போயிட்டு பேசுவோம். என்னப்பா கந்தசாமி, பொருத்தெல்லாம் பாத்துட்டியா? எப்படி இருக்குது? பொருந்தி இருக்குதானே? நல்லா தானே இருக்குது ரெண்டு பேரோட ஜாதகமும்? சொல்லு கந்தசாமி. என்ன அண்ணா அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்களேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்கப்புறம் சொல்றேன் என்ன ஏதுன்னு. கொஞ்சம் உள்ள வரீங்களா? அட என்ன கந்தசாமி, என்ன விஷயம்? எதா இருந்தாலும் சொல்லுப்பா. எதுக்கு என்ன தனியா கூப்பிடுற? எல்லாரும் முன்னாடியும் சொன்னேன், ஜாதகத்துல எப்படி இருக்கு ஏதா இருக்குன்றத பாக்குறதுக்கு எல்லாருமே இருக்கிறோம், என்கிட்ட மட்டும் ஏன் தனியா சொல்ல போற? சொல்லுப்பா, என்ன இருக்குன்னு சொல்லு. அண்ணா சொன்னா புரிஞ்சுக்கங்கண்ணே, நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். நானு ஒரே ஒரு நிமிஷம் உள்ள வாங்குறேன், உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் பொறுத்த பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்றேன். கொஞ்சம் வாங்க.
என்ன என்ன நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியலையே. ஏன் ஜோசியர் வீட்டுக்கார உள்ளார கூப்பிடுறாரு? என்னது, ஏதோ பிரச்சனையா ஜாதகத்துல? ஏதாவது சொல்லலாம்ல நமக்கு முன்னாடியே. என்னதான் பேசிக்கிறாங்க தெரியலையே. ஜோசியரே, ஏன் இப்ப எங்க வீட்டுக்கார மட்டும் உள்ளார கூப்பிடுறீங்க? சொல்லுங்க, எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்க, எதா இருந்தாலும் சொல்லுங்க. ஏன் இப்ப எங்க வீட்டுக்கார மட்டும் உள்ளார கூப்பிடுறீங்க?
அம்மா கோச்சிக்காதீங்க, ஒரே ஒரு நிமிஷம் நான் உள்ளார போயிட்டு ஒரு விஷயம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சொல்றேன். நானு இங்க எதுவும் பதட்ட பட தேவையில்ல, ஒண்ணும் தேவையில்ல, இங்க எந்த கவலையும் பட தேவையில்ல, புரியுதா? ஏன் கவலைப்படுறீங்க? நான் ஒரு விஷயமா உள்ளார கூப்பிடுறேன், நாங்க பேசிட்டு இதை வந்துடுறோம். அண்ணே வாங்கண்ணே, ஏன்னா அப்படி யோசிக்கிறீங்க? பாருங்க எல்லாரும் கேள்வி கேக்குறாங்க. நாங்க ஒரு நிமிஷம் உள்ளார போய் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்னன்னு சொல்ல போறேன். ஏந்திரிச்சு வாங்கண்ணே. சரி என்னமோ போக்காந்த சாமி, நீ யார உள்ளார கூப்பிடுற? சரி வா, ஏன் இருந்தாலும் உள்ள பேசுவோம் வாப்பா.
அம்மா என்னம்மா என்னவா இருக்கும்? ஏன் ஜோசியர் அப்பாவை மட்டும் உள்ள கூட்டிட்டு போறாரு? ஒண்ணுமே புரியலம்மா. இங்கே நம்ம முன்னாடியே சொன்னா என்ன?
தெரியலையா சூர்யா, அதுதான் நானும் கேக்குறேன், சொல்ல மாட்டா ஜோசியரே. அவங்க அப்பா மட்டும் உள்ள கூட்டு போறாரு, என்னமோ தெரியல. சரி வார்த்தை இரு, வந்து சொல்றேன் சொல்றாருல, சொல்லுவாரு விடு. ஏன் நம்ம ஏன் மனசுல எதையும் நினைச்சுக்கிட்டு. சரி இரு, அவர் வார்த்தை இரு.
ஏன் அந்த ரங்கசாமி இப்படி பண்றான்னு தெரியலையா? அதான் நைட்டே எல்லாம் விவரமா சொல்லியாச்சு இல்ல, அப்புறம் என்னவா அவனுக்கு? ஒருவேளை பொய் சொல்றதுக்கு தயங்கறானா என்னவா தெரியலையே. அத முன்கூட்டியே சொல்லி இருக்கலாமே. இப்ப எல்லாரும் வந்து இங்க நிக்கிற போது தயங்கறானே இந்த கத்தசாமி. இப்ப உள்ளார என்னத்த பேசி என்னத்த வந்து சொல்ல போறாங்களே தெரியலையே. ஒரு நல்லதுக்காக தானே பொய் சொல்ல சொல்றோம், இதுல என்ன இருக்குது? கடவுளே கடவுளே, இது என்னப்பா எங்களுக்கு வந்த சோதனை?
என்னது என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஜோசியர் என்ன சொன்னாரு? ஏப்பா மாமா சோகமா வராரு தெரியலையே. ஐயோ, ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஜோசியரே ஜோசியரே, ஏன் என் வீட்டுக்காரர் சோகமா வராரு? என்ன சொன்னீங்க?
அம்மாமா அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. ஏமா நீங்களா யாராவது நினைச்சுக்கிட்டீங்க? அவர் என்னவா தெரியல, அவர் மனசுக்குள்ள என்ன நினைச்சாரு தெரியல. நாங்க வேற ஒரு விஷயம் பேசணும். சரி இருமா, ஜாதகம் பொறுத்த பாத்துடலாமா? பாத்தலாம் இருங்க.
அடே என்னதான் நடக்குதுங்க ஒண்ணுமே புரியல. எதுக்கு இப்ப ஜோசியர் உள்ள கூட்டிட்டு போனாரு? என்ன பேசுனாங்க? எதுக்கு இப்ப மாமா போகும்போது நல்லா தானே இருந்தாரு, இப்ப எதுக்கு சோகமா வந்திருக்கிறாரு? ஒண்ணுமே புரியல. சரி ஜோசியரே ஜாதகம் பார்க்க போறேன்றாரு, அதை பார்க்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்னன்னு விசாரிச்சுக்கலாம். ஜோசியரே எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? சரி ஜாதகத்தை பாருங்க, பொறுத்து இருக்கான்னு சீக்கிரம் சொல்லுங்க.
என்ன நடந்ததுன்னு தெரியலையே உள்ளார. ஜோசிகாரன் என்ன சொன்னான்னு தெரியல, ஏன் ரங்கநாதன் இப்படி சோகமா இருக்கிறான்னு தெரியலையே.
அம்மா காமாட்சி அம்மா, நீங்க நினைச்ச மாதிரியே சந்தோஷமான விஷயம் தான். நீங்க எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. உங்க பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தாராளமா கல்யாணம் பண்ணி வைக்கலாம். எட்டு பொருத்தம் நல்லாவே பொருந்தி வந்திருக்கு. அந்த ரெண்டு பொருத்தமும் ஒன்னும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. நீங்க தாராளமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா?
ஜோசியரே என்ன சொல்றீங்க? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? அப்பாடா, எனக்கு தெரியும் ஜோசியரே, முன்கூட்டியே தெரியும் ரெண்டு பேருக்கு நல்ல பொருத்தம் இருக்குன்னா எனக்கு தெரியுமே. சரி நீங்க என்ன சொல்றீங்கன்னா எதிர்பார்த்தேன் நான். சந்தோஷம் சந்தோஷம். வேற வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதா சொல்லுங்க. எப்ப கல்யாணம் பண்ணலாம்? இல்ல கொஞ்சம் தள்ளி பண்ணணுமா, சீக்கிரமா பண்ணணுமா?
அம்மாமா இருங்கம்மா, எப்ப கல்யாணம் பண்ணலாம், தண்ணி பண்ணலாமா, சீக்கிரமா பண்ண மாட்டதெல்லாம் நான் தான் சொல்லுவேன். அதெல்லாம் ஏம்மா நீங்க கேக்குறீங்க? இந்த இப்ப இப்ப ஒரு ஒரு போன மாசத்துல இருந்தே உங்க பையனுக்கு கல்யாண யோகம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட நீங்க பொறுமையா கூட கல்யாணம் பண்ணலாம். இன்னும் நாள் இருக்குது, புரியுதா? அதை பத்திலாம் கவலைப்பட தேவையில்ல. கல்யாண யோகம்லாம் இன்னும் இருக்கு, நல்லாவே இருக்குது. நீங்க எப்ப வேணா கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணலாம், ரெண்டு வருஷம் கழிச்சு கூட பண்ணலாம். எப்ப பண்ணாலும் நல்லபடியா தான் அமையும், எந்த பிரச்சனையும் வராது. இப்ப என்ன சொல்றீங்க?
ஆ அப்புறம் என்ன ஜோசியரே, அதான் பொறுத்தெல்லாம் நல்லா இருக்குன்ட்டீங்க, எந்த பிரச்சனையும் வரான்னு சொல்லிட்டீங்க. நீங்க சொன்னீங்கன்னா சரிதான். அதுக்கு இல்லாம என் பையனும் நல்ல பையனும், அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு தான். ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க நல்லபடியா தான் வாழ்வாங்க. அதுல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லாமலாம் இல்ல, நம்பிக்கை இருக்குது. என் வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை ஜாதகம் பார்க்கலாம் சொன்னாரு, அதுக்கு தான் உங்களை வர சொன்னோம். உங்க வாயால சொல்லிட்டீங்க, இது போதும் ஜோசியரே.
ஆ சரிம்மா சரிம்மா. எப்பா தம்பி சூர்யா, சந்தோஷமா உனக்கு? சரி, கல்யாணம் என்னைக்கு வைக்கிறீங்கன்றத மறக்காம எனக்கு கூப்பிடுங்க, நானும் கல்யாணத்துக்கு வரேன். ஆ சரிங்க ஜோசியரே, கண்டிப்பா வந்து நானே உங்க வீட்டுக்கு வந்து உங்களை அழைக்கிறேன் கல்யாணத்துக்கு. கண்டிப்பா வரோம் நாங்க. அண்ணா ரங்கநாத அண்ணா, என்னண்ணா சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன், ஏன் அப்படி சோகமா இருக்கீங்க? சரி விடுங்க, எது நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும், நல்லபடியா கல்யாணம் முடியும். நீங்க எந்த பத்தி அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, ஒருத்தெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்க எதுவும் மனசுல வச்சு நினைச்சுன்னு இருக்காதீங்க. சரி நான் கிளம்பவா? ஆ சரி கந்தசாமி, நீ போயிட்டு வா. காமாட்சி அவருக்கு பணம் கொடுத்து அனுப்பு காமாட்சி. ஐயா பெரியவரே, நான் போயிட்டு வரேன் பெரியவரே.
ஆ சரி கந்தசாமிய, போயிட்டு வா போயிட்டு வா.
அம்மா காமாட்சி அம்மா, என்ன உன் கிளம்பவா? நானு நான் அப்படி வாசல்ல இருக்கிறேன், நீங்க பணத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க ஜோசியரே, நீங்க அப்படி வெயிட் பண்ணுங்க, உட்காந்து இருங்க, நான் பணம் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
என்ன இது, கிஷோர் என்ன ஆளே காணோம்? பத்து மணிக்கு வர சொல்லியிருந்தாப்லையே, பத்து மணிக்கு தானே வர சொல்லியிருந்தோம். என்ன இன்னும் ஆளை காணோம்? நம்ம வேற வாசலே நின்றுட்டு இருக்கோம். போறவங்க வராங்களா பார்த்துட்டே போறாங்களே, யாருக்கும் தெரியாம சீக்கிரமா கிஷோர் வந்துட்டா அப்படின்னா வண்டியில ஏறிட்டு போயிடலாம். அதுக்குள்ள வந்தா தானே, ஒருவேளை வசலுக்கு எங்கேயா போயிருக்காப்லையா? என்னம்மா கல்யாணியே, இன்னும் நீ போலையா? நீ ஏதோ உன் ஃப்ரெண்டு சீக்கிரமா வந்துருவான்னு சொல்லிட்டு வேக வேகமா கிளம்புன, இப்ப பார்த்தா இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்கிற. ஏன் உன் ஃப்ரெண்டு வரலையா என்ன? அத்தை இதோ வந்துட்டே இருக்கேன் சொன்னா, அப்பதான் ஃபோன் பண்ண, அதை வரண்டி அங்கேயே இரு அப்படின்னு சொன்னா. இதோ வந்துருவா அத்தை. இங்க நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? நானாமா, நானே அங்க அங்க ஒரு கொல்லி இருக்குது பத்தியா, அந்த கொல்லிக்கு வேலைக்கு போறேமா நானு. நான் போயிட்டு மதியம் தான் வருவேன். நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இது பிரியா ஸ்கூலுக்கு போய்க்கிறேன், அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டேன். அவ சாயந்தரமா தான் வருவா. அந்த கேள்வி மட்டும் வீட்டு உள்ளார இருக்குது. சரி நீ எப்ப வருவ போயிட்ட? அத்தை நான் அத்தை நான் வரதுக்கு மதியம் சாயந்தரம் கூட ஆகலாம் அத்தை. என் ஃப்ரெண்டுங்களா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறோம், படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேற எங்கன்னா போறதுனால போயிட்டு ஒரு சாயந்தரம் வந்துருவோம் அத்தை. ஆ சரிம்மா சரிம்மா, சாயந்தரம் வந்துடும்ல. ஏன்னா பிரியா ஸ்கூல் விட்டு வருவா, அப்புறம் அவகிட்ட பேசுறதுக்கு அவ தனியா உட்காந்து இருப்பா. ஏதாவது டீ கீ ஏதாவது போட்டு கொடுன்னா சரி, அதுக்கு தான் கேட்டேன் நான். வரதுக்குள்ள வந்துருமா? அத்தை நீங்க தான் மதியம் வந்துருவோம் சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் நீங்களே இருக்கலாம் பிரியா வரப்ப, அப்புறம் என்ன? ஆமாடி கல்யாணி, நான் மதியம் வந்து சாப்பிட்டு திரும்ப வேலைக்கு போயிடுமா, அதோட ஆறு மணிக்கு தான் வருவேன் நானு. அதுக்கு தான் சொல்றேன் நானு. நான் திரும்ப மதியம் வந்து வீட்டுல இருக்க வேணாம், ஏன் ஒன்னு சொல்ல போறேன் நானு? நான் திரும்ப வந்து வேலைக்கு போயிடுமா நானு? ஓ அப்படியா அத்தை, சரிங்க அத்தை, நீங்க போங்க போங்க, நீங்க மதியம் சாப்பிட்டு போங்க, பிரியா வரதுக்குள்ள நான் வந்துருவேன் அத்தை. சரி ஆ சரிம்மா சரிம்மா, சீக்கிரமா உன் ஃப்ரெண்டு வராளா பாரு, இல்லைன்னா அப்படி வந்து உட்கார வீட்டு உள்ளார வந்தவொடனே வாங்கியே வாசலே நின்னுக்க, உள்ளார போ உள்ளார போய் உட்காருன்னா. சரி எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, நான் போறேன் அண்ணா. ஆ சரிங்க அத்தை, நீங்க போங்க. டேய் என் ஃப்ரெண்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம் சொன்னா, அப்படியே வந்தானா டக்குன்னு ஏறிட்டு அப்படியே போயிடுவேன் நானு. நீங்க போங்க அத்தை.